என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன் தாயானவள் ஒரு நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். என்னை காக்க வைக்காமல் என்னவென்று அழைத்து கேட்பாயா என் பிள்ளையே? ஏனென்றால் அம்மாவிற்கு கால் வலித்துவிடும். நான் உன்னிடம் சொல்ல வருகின்ற விஷயம், உன் வாழ்க்கையில் இன்று நடக்கக்கூடிய விஷயம் என்று ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் இந்த வராகி நான் இருக்கிறேன். இன்று உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளை நான் முடித்து வைக்கின்றேன். உனக்கு தெளிவு கிடைக்காத பல விஷயங்களுக்கு நான் தெளிவு தருகின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் மனநிறைவோடு தர நினைக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை கலங்கி தவித்ததும் போதும். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் திணறியதும் போதும். இனிமேலாவது நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து கலங்குவதை விட நடப்பது நன்மைக்குத்தான் என்று எண்ணுவது சிறப்பான காரியம் அல்லவா? நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு தெளிவு பிறக்கும் என்பது நினைப்பது அதைவிட சந்தோஷம் அல்லவா? இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் உனக்கான நிம்மதியை நீ தொலைக்காதே. எப்பொழுதும் எந்த இடத்திலும் உன்னை காக்க இந்த வராகி வருவாள் என்பதனை நம்பு. யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் உனக்கான ஒருவர் இந்த வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இவர்களிடத்தில் சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்று தெரிந்துவிட்ட பிறகு ஒருபோதும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் எதை பற்றிய கலக்கமும் இனி தேவையில்லை. என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் சந்தோஷத்தை என்னவென்று பகிர்ந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் நான் இருக்கும் இந்த காலம் வரையிலும் உனக்கான நெகிழ்வான விஷயங்கள் பல நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன் தாயானவள் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கும் நேரங்களில் உன்னை பற்றிய பல விஷயங்களில் நான் அதிகமாக கவனம் செலுத்துகிறேன். உன்னை எதுவெல்லாம் தேடி வர வேண்டும், இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதில் நான் அதிகமாக கவனம் செலுத்துகிறேன்.
எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் தொலைத்துவிடக்கூடாது என்பதில் நான் அதிகமாக கவனம் செலுத்துகிறேன். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நான் தெளிவுபடுத்தி கொண்டும் உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டும் நிச்சயமான மனமகிழ்ச்சியோடு நிறைவாக உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை நான் உறுதிபட கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த நிலையை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உனக்காக யார் இருக்கிறார்கள்? உன்னை தேடி யார் வருகிறார்கள்? இந்த வாழ்க்கையை உனக்கென கொடுப்பதில் என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நாம் பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் ஒவ்வொரு சோதனைகளும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த வேதனைகளை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அந்த கஷ்டங்களை மறக்கக்கூடாது. அது தந்த காயங்களை நீ நிச்சயமாக மறக்கவே கூடாது. எதனால் மறக்கக்கூடாது தெரியுமா? மீண்டும் அது போன்ற ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது, மீண்டும் அது போன்ற ஒரு பிரச்சனை வரும் பொழுது நீ விழித்து கொள்ள வேண்டும். இரண்டு முறை இதனை நீ ஞாபகம் வைத்து கொண்டால் போதும். மூன்றாவது முறை அந்த காயங்களை மட்டும் மறக்காமல் இரு. நிச்சயமாக ஒருபோதும் இது போன்ற தவறுகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெரிந்தோ தெரியாமலோ ஒருபோதும் செய்து விடவே மாட்டாய். உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ வாழத் தொடங்கி விடுவாய். யார் உன்னை காயப்படுத்தினாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் எல்லாமும் அவர்கள் ஆசைப்பட்டது போல நடந்து விடுவது கிடையாது. அவரவர் வாழ்க்கையில் இருக்கின்ற திருப்பங்கள் அவரவர்களுக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் சில சூழ்நிலைகள் உனக்கு எதிராகவே இருந்தாலும் உனக்கானவற்றை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த சில தாமதங்கள் எடுத்துக்கொண்டாலுமே நிச்சயமாக ஒரு நாள் அது உன்னை வந்து சேர்ந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் உன்னை நிச்சயமாக தனித்து விடுவதில்லை. எந்த இடத்திலும் உனக்கு காயங்களை கொடுத்து விடுவதில்லை. அப்படியே உனக்கென்ற ஒரு விஷயத்தை அது கொடுப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் நின்று உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் என்னவென்று தர நினைக்கிறது. உனக்கான மாற்றங்களை எல்லாம் என்னவென்று கொடுக்க யோசிக்கிறது. இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன் அம்மா உன் மகிழ்ச்சியை நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வர எண்ணுகிறேன். தேவையில்லாமலோ காரணமில்லாமலோ நீ எதை செய்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விட நினைக்கிறேன். எத்தனையோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கென்ற ஒரு விஷயத்தை அடைய எண்ணுகின்ற போது அதை எல்லாமும் நாம் நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காத ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ள எண்ணும் பொழுது இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். எத்தனையோ விஷயங்களை நாம் கவனித்து இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொன்றையும் சரியாக அனுபவித்து கொண்டிருப்போமானால் இவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. என் பிள்ளை, நான் இருக்கும் இந்த காலம் இனிமேல் எந்த கஷ்டத்திலும் உன்னை விட்டுவிடாத ஒரு நேரம். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்திவிடும். பின்னால் வரக்கூடிய விஷயங்களை முன்னாலேயே உனக்கு சொல்லிவிடும். இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவாகவே இந்த வாழ்க்கை உணர்த்திவிடும். பின்னால் நடக்கக்கூடிய விஷயத்தை முன்னாலேயே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் இங்கு வேறென்ன இருக்க முடியும்? அதைவிட மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் வேறென்ன இருக்க முடியும்? அப்படி ஒரு சந்தோஷத்தை இந்த வராகி உனக்கு கொடுக்கிறேன். அதுவும் சர்வசாதாரணமாக இல்லை. நீ பெற்ற ஒவ்வொரு அனுபவங்களும் உனக்கு அதை சொல்லிக் கொடுக்கும். நீ இந்த வாழ்க்கையில் பெற்ற ஒவ்வொரு விஷயங்களும் இதையெல்லாம் உனக்கு சொல்லித்தரும். இப்படி செய்தால் இப்படித்தான் நடக்கும், இந்த வழியில் சென்றால் இப்படித்தான் நடக்கும் என்பதனை உனக்கே அது ஒவ்வொன்றாக எடுத்துச் சொல்லிவிடும். இது போன்ற பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட நினைக்கின்ற இந்த வராகி என்னை நீ ஒவ்வொரு நாளும் தவிர்க்காமல் என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டாயானால் நான் நினைப்பது என்ன, உன் வாழ்க்கையில் நடத்துவது என்ன, இதனால் உனக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் நடக்கும், உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியெல்லாம் ரசிக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாந்தது வரை போதும். இனிமேல் எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை ஏமாந்து போய்விடாதே. யார் மீதும் உண்மையான அன்பு வைக்கிறேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ தோற்று போகாதே. அன்பு கொடுக்கிறார்களா, அந்த அன்பை பெற்றுக்கொள்.
உன்னை விட்டு விலக நினைக்கிறார்களா? தாராளமாக அவர்களை வழி அனுப்பிவை. என்னவென்றும் ஏதுவென்றும் எந்த நிலையிலும் நின்று நீ உன்னுடைய மனதை ஒரு பொழுதும் காயப்படுத்தி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ சர்வசாதாரணமாக நினைத்தும் விட்டு விடாதே. காரணத்தோடு தான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது. அதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற பல தீமைகள் தானாகவே உன்னை விட்டு விலகி போவதை நிச்சயமாக என் குழந்தை நீ கண்டு கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்குமே நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தோமானால் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றிலும் நமக்கு ஒவ்வொரு விதமான புரிதலையும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களையும் தருகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நாம் ஆசைப்படுவது போல ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் நம்முடைய மனதை ஒட்டு மொத்தமாக நாம் தளர விட்டுவிடக்கூடாது. அப்பொழுதுதான் நாம் விழித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக வேண்டும். ஏதோ ஒரு நிலையில் நமக்கு நம்முடைய முயற்சியின் பலனாக ஒரு வெற்றி கிடைத்தால் போதும் என்ற எண்ணம் இங்கு ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்துவிட்டால் போதும். அந்த வெற்றி ஒருபோதும் அவர்களை கைவிட்டு விடாது. அந்த வெற்றி ஒருபோதும் அவர்களை தோல்வியடையச் செய்யாது. அதற்கு பின்னால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி காலத்திற்கும் அவர்களுக்கு மறக்காது. எதையுமே எளிதாக நாம் எதிர்கொள்ள வேண்டி நாம் யோசிக்கும் தருணங்கள் சட்டென்று நமக்கு எதுவுமே நடந்து விடுவதில்லை. ஆனால் உண்மைகள் ஒருபோதும் தோல்வி அடைவது கிடையாது. அது என்றாவது ஒரு நாள் அந்த வெற்றியை பெற்று கொடுக்காமல் போகாதல்லவா? அதுபோலத்தான் உனக்கும் இந்த வாழ்க்கை உனக்குரிய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இதை என் பிள்ளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி தேடி பல விஷயங்கள் நடக்கும் என்றால் அந்த இடத்தில் தெய்வம் உனக்கு துணை நின்று உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உறுதுணையாக தெய்வம் வருகிறது என்பதனை அந்த இடத்தில் நீ கவனிக்க வேண்டும். நமக்காக யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது எல்லாம் ஒருபுறம், நம்மை தேடி வருகின்றவர்களுக்கு நாம் எப்படிப்பட்ட மரியாதையை கொடுக்கிறோம் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற சில உறவுகளை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பதனையும் இங்கு எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நம்மை மற்றவர்கள் என்னவாக பார்க்கிறார்கள் என்பதனை நினைப்பதற்கு முன்பாக நாம் மற்றவர்களை சரியாகத்தான் பார்க்கிறோமா? மற்றவர்களுக்கான மரியாதையை நாம் சரியாகத்தான் கொடுக்கிறோமா? வயதுக்கு தகுந்தாற்போல எல்லோரிடமும் நாம் சரியாகத்தான் பேசுகிறோமா என்பதனை எல்லாம் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த காலங்கள் எல்லா நிலையிலும் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நின்று எதை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் கஷ்டங்களும் உன் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்த சோதனைகளும் என்று ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகட்டும். உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் நடத்தி கொடுக்கட்டும். நீ கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கை உனக்குள் நின்ற பல விஷயங்களை நடத்தி தந்துவிடும். அதே நேரம் நீ குழப்பமடையாமல் இருந்தால் நீ ஆசைப்பட்டது போல ஒவ்வொரு விஷயங்களும் உன் முன்னால் நடந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இதுவரையிலும் கொடுத்த துன்பங்களை நினைத்து நீ கலங்கியதற்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழகாக மாற்றப் போகிறது. இந்த வாழ்க்கை உன்னை அழகாக மெருகேற்றப் போகிறது. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீ உனக்கு தகுந்தாற் போல உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லா இடத்திலுமே நாம் இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் இனி நமக்கென நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். நமக்கென இந்த வாழ்க்கை என்ன தர நினைக்கிறது என்பதனை உணர்ந்து அதையெல்லாம் நாம் இனிமேலாவது சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனை காயங்கள், எத்தனை சோதனைகள், எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு புரிதல் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் நாம் எல்லாவற்றையும் தெளிவாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை நாளும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கலங்கி தவித்து விடாமல் அதற்கு மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை நினைத்து இனியும் வருந்தாதே. உனக்காக இந்த வராகி உன்னை தேடி வருவதை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராகு. இப்படியும் ஒரு விஷயம் நடக்குமா? தெய்வம் உன்னை தேடி தேடி வந்து உனக்கு வார்த்தைகளை கொடுக்கிறது என்றால் அதை நீ உன் வாழ்க்கையாக்காமல் விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தை ஒருபோதும் நீ தொலைத்து விடக்கூடாது. நான் உனக்காக இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட உன் வீடு தேடி வரும் பொழுது என்னை ஒருபோதும் என் குழந்தை நீ அவமதித்து விடாது.
அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையை எப்பொழுதும் உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என் பிள்ளை எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதையும் விட்டுவிடாமல் இருந்தாலே போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.